ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம செய்கிறோம் அன்றாடம். அப்படி செய்யும்போது பல விஷயங்களில் நம்ம வெற்றி அடையாமல் தோல்வி அடைகிறோம். இதற்கு நம்ம முயற்சி எடுத்தும் சில நேரங்களில் நாம் தோல்வி அடைவதற்கு சில காரணங்கள் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றி நாம் நம்முடைய யுக்தியை சிறப்பாக, நம்மளுடைய புக்தியையும் யுக்தியையும் சிறப்பாக பயன்படுத்தி நாம் அந்த விஷயத்தை கையாளும் போது நமக்கு ஏற்பட போகிற தோல்வியை கூட நம்ம வெற்றியாக மாற்ற முடியும் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க நிறைய ரகசியங்கள். அப்படி ஒரு 8 விஷயம் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் தோல்வியாக நிகழப்போகிற விஷயங்களை கூட நம்ம வெற்றியாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் செய்கிற எல்லா முயற்சியிலையுமே வெற்றி என்பது கிடைப்பதே இல்லை. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி தான் நமக்கு கிடைக்கும். நம்ம வெற்றி அடையும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம், புத்துணர்ச்சியோடு இருக்கிறோம், ஒரு பூரிப்பு அடைஞ்சிருக்கிறோம். அதுவே தோல்வி அடையும் போது மனம் சோர்ந்து ரொம்பவே டிப்ரெஷனுக்கு போயிடுறோம். இது போன்ற நேரத்தில் தான் தோல்வியை வெற்றிகரமாக எப்படி மாற்றுறது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதற்கு சொல்லப்பட்ட இந்த 8 விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு தோல்வி என்பதே ஏற்படாமல் செய்கிற எல்லா காரியத்திலையுமே நாம் வெற்றியை பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும். முதல்ல எப்போதுமே பல விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யும்போது கவனக்குறைவு என்பது ஏற்படும். அதனால் ஒரு வேலையில் நம்ம கவனத்தை செலுத்தும் போது அந்த ஒரு வேலையை முடிக்கும் வரை வேறு வேலைகளில் கவனத்தை செலுத்தக்கூடாது. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நிறைவேற்றுவதற்குள் இன்னொரு விஷயத்தையும் நம்ம இழுத்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கவன சிதறல்கள் ஏற்படும். அதனால தான் ஒரு காரியம் முடியும் வரை நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு செய்யும் செயல் ஒன்றாக இருக்கிற பட்சத்தில் அதில் மட்டுமே நம்ம கவனத்தை செலுத்த முடியும். எண்ணத்தை முழுசும் அந்த ஒரு விஷயத்தில் குவிக்கும் போது அக்கறையோட நம்ம வேலை செய்வோம். அதை முழு மனசோடையும் கவனமாகவும் செய்யும்போது அந்த வேலை சுலபமாகவே நமக்கு வெற்றியை தேடி தந்துவிடும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது, நம்ம செய்கிற வேலையை நிதானமாக அந்த வேலையில் கவனத்தை வைத்து ரசித்து அந்த வேலையோடு ஒன்றி அந்த பணியை நம்ம செஞ்சு முடிக்கணும்.
எப்போதுமே பரபரப்பாக ஒரு வேலையை செய்யும்போது நம்மளுடைய மனம் என்பது படபடப்பாக அங்கு இயங்கும். மனம் மட்டுமல்ல, இதயமும் படபடக்கும். அதனால் செய்கிற வேலையில் நம்மளால் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாது. இப்போ நவீன காலம் இருக்கிறதுனால மொபைல் ஃபோன்களை குறுக்கால நம்ம வேலைக்கு நடுவில் மொபைல் ஃபோன்களை எடுத்து பார்க்கறது, அதில் கவனத்தை செலுத்துறதும் நம்மளுடைய சிந்தனையை சிதறடிக்கும். நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் அந்த செய்கிற வேலையில் அந்த வேலை மேலே ஒரு ரசனையை வைத்து அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிடும்போது செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா நம்மளுடைய உணவில் கவனத்தை செலுத்த முடியாது. அதோட சுவையும் நமக்கு தெரியாது. ஏனென்றால் மனதின் கவனம் மொபைல் ஃபோனில் தான் இருக்கும். நட பயணத்தை போது நம்ம நடந்து போகும்போது ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு போக முடியாது. ஏன்னு கேட்டால் நம்ம ஹெட்ஃபோன் போட்டோம்னா அந்த சிந்தனைகள் எல்லாம் அந்த குரலை கேட்பதில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கண்கள் எப்படி இயற்கையை ரசிக்க முடியும்? அப்போ அந்த இடத்துல நம்ம வாக்கிங் போவது என்பது பிரயோஜனமற்ற ஒரு நிலையை தருது. இது போன்ற செயலால் மனசுக்கும் உடலுக்கும் ஒரு நல்ல ஓய்வையும் அமைதியும் நம்மளால் தரவே முடியாது. அதனால் நடைப்பயணம் செய்யும்போது நடந்து இயற்கையை ரசித்து கொண்டு சென்றால் மட்டும்தான் நம் மனம் அமைதி பெறும், வாழ்க்கையை ரசிக்க நமக்கு கற்றுத்தரும். நாம் எப்போதுமே மற்றவர்களோடு மனதார உரையாட வேண்டும். மனசிலிருந்து வார்த்தைகள் வரணும். அப்படிதான் நம்மளுடைய உரையாடல் இருக்கணும். இந்த காலத்தில் நவீனமயமாக்கல் காரணமாக டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்துடுச்சு. ஃபோன் போன்று டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். எப்போதுமே ஃபோனில் காதில் ஃபோனை வச்சுக்கிட்டே இருக்கிறது, எப்போதுமே தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்கிறது, யாரோடைய ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருப்பது. இது மூலிமா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாய்விட்டு நேரில் இருக்கும் நபரோடு உரையாடுவது என்பது குறைந்து போச்சு. எதிர்த்தாப்புல இருக்கிற நண்பரோ உறவினரோ அவரோட முகம் பார்த்து பேசுவது என்பது ரொம்பவே குறைந்து விட்டதின் காரணமாக ஆத்மார்த்தமான ஒரு உரையாடல் என்பது இல்லாமல் போகுது. ஃபோனில் யாருக்கிட்டேயோ ரொம்ப தூரத்தில் நினைச்ச வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம், அதில் அன்பே இருக்காது, வெறும் பேச்சு மட்டும்தான் இருக்கும். இப்போ நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசும்போது அந்த பேச்சில் ஒரு ஈர்ப்பு, கவனம், இது எல்லாமே நம்ம செலுத்தணும். அப்படி செலுத்தும் போது மட்டும்தான் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நம்ம சிந்தித்து ஒரு பதிலை சொல்லணும். ஒரு நிதானமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நேரில் பார்த்து பேசும்போது அதுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதும் இதன் மூலயமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது, நம்ம செய்கிற எல்லா வேலையிலையுமே பர்ஃபெக்ஷன் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்பது என்பது தவறான ஒரு விஷயம். நம்மளுடைய வேலையை மட்டும்தான் நம்ம செய்யணும். அதனுடைய முடிவு பர்ஃபெக்டாக வரும் என்பது நாம் செய்கிற செயலை பொறுத்து அமையும். அதை விட்டுட்டு பர்ஃபெக்டாக வரணும் பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த விஷயத்தில் அதீதமான ஒரு படபடப்பை ஏற்படுத்தும் போது அந்த இடத்துல அந்த வேலையில் பிரச்சனை, இடையூறு ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். அதனால் அந்த வேலை சுத்தமாக அமையாது. அப்பப்போ செயல்களில் சின்ன சின்ன தவறுகள் செஞ்சால் அதற்கு பெருசாக கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையே சரியும் தவறும் சேர்ந்தது தான். அப்படி இருக்கும்போது சரியாக மட்டும்தான் செய்வேன், தவறுகள் செய்யவே மாட்டேன் அப்படின்னு நினச்சி ஒரு காரியத்தை செய்யும் போது தவறுகளே அதிகமாக அங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய செயல்பாடுகளை ரசிக்க கற்றுக்கணும். நம்ம ஒரு நல்ல விஷயத்தை ரசனையோடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய நண்பர்களோ உறவினர்களோ அவர்களை நம்பி சில பொறுப்புகளையும் ஒப்படைக்கணும். யாரையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்வது சரியான ஒரு விஷயமா இருக்காது. நம்பிக்கையோடு அவர்களிடம் சில பொறுப்புகளை ஒப்படைக்கும் போது அந்த இடத்திலே ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு நட்புறவு மட்டுமல்ல, அந்த காரியம் நிறைவேறுவதற்கு ஒரு உறுதுணைகள் நமக்கு கிடைக்குது. நான் மட்டும்தான் இந்த வேலையை மிகவும் பர்ஃபெக்ஷனாக செய்வேன் அப்படின்னு நாமளே இழுத்து போட்டுட்டு செய்யும் போது அந்த வேலையில் படபடப்பு ஏற்பட்டு வேலையில் குளறுபடிகள் ஏற்படும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் அடுத்தது, நம்ம செய்கிற செயல்களை பொறுத்து மற்றவர்கள் செய்த செயலையும் நாம் மனதார பாராட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே மற்றவர்களை பாராட்ட நம் மனம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மட்டும்தான் செய்வது சரி, மற்றவர்கள் செய்வது சரி அல்ல, நம்ம அளவுக்கு அவங்க செய்ய மாட்டாங்கன்னு நினச்சி பாராட்டாமல் இருக்கக்கூடாது. சரியோ தவறோ அவர்களை பாராட்டும் போது அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் தவறுகளாக அவங்க செஞ்சிருந்தா கூட மீண்டும் சிறப்பாக செய்ய முயற்சி செய்வார்கள். அதன் மூலியமாக அவங்களுடைய ஒர்க்கில் பர்ஃபெக்ஷன் என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் மகிழ்ச்சி அடையும் போது மேலும் சிறப்பாக செய்ய அவர் உந்தப்படுகிறார். அது மட்டும் கிடையாது, இது போன்ற நம்மளுடைய மனப்பான்மை நமக்கு நிறைய நட்பு வட்டங்களையும் உறவுகளையும் நல்ல உறவுகளையும் ஏற்படுத்தி தரும். நம்மளுடைய நன்றி உணர்ச்சியும் அதிகமாக வெளிப்படுத்தும். இதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய அடித்தளமே. நன்றி என்பது இந்த பிரபஞ்சத்தின் முக்கிய ஒரு திறவுகோல். அடுத்தது, நாம் செய்கிற செயல்களில் அதனுடைய தரத்தை நம்ம கவனத்தில் வைக்கணும். செய்கிற செயலில் ரிசல்ட்டை பார்க்கக்கூடாது, அதனுடைய குவாலிட்டியை தான் பார்க்கணும். எந்த வேலை செஞ்சாலும் அதனுடைய குவாலிட்டி சரியாக இருக்குதா, நம்ம குவாலிட்டியாக செய்கிறோமா, முழு மனசோட வேலை செய்யும் போது அதனுடைய குவாலிட்டியும் சிறப்பானதாக இருக்கும்.
ஒரு பொருளை செய்கிற ஒரு வேலையில் பார்த்தீங்கன்னா அது மிகவுமே தரமானதாக இருக்குதா அப்படின்னு நம்ம கவனத்தை வைக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பொருள் மற்றவங்களுக்கு அளிக்கப்படும் போது ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கிற பட்சத்தில் தான் அதனுடைய மதிப்பும் உங்களுடைய செயல்பாட்டுக்கான மரியாதையும் அங்கு அங்கீகரிக்கப்படும் என்பது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதனால் தரம் என்பது ரொம்பவே முக்கியமாக இருக்கணும். நானும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தரமல்லாத ஒரு செயல்களை செய்து மற்றவர்களுக்கு அந்த பொருளை தரும்போது அது மன விரிசலையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தும் என்பது அனைவரும் அறிஞ்ச விஷயம்தான். உதாரணத்துக்கு தானம் செய்யும்போது தானம் தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கிழிந்த துணிகளை கொடுக்கக்கூடாது. புதுசாக வாங்கி தர முடியலனாலும் பரவாயில்ல, கிழியாத அவங்க பயன்படுத்த ஏதுவான ஒரு நல்ல துணியை கொடுத்தா கூட போதுமானது. ஆனால் அதை கிழிந்து பயன்படுத்த முடியாத இருக்கிற ஒரு துணியை தானமாக தருவது என்பது ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு செயல். அது போலத்தான் நாம் செய்கிற விஷயங்களும் செய்கிற செயல்களிலும் குவாலிட்டி என்பது ரொம்ப முக்கியம், தரம் என்பது ரொம்ப முக்கியம். அடுத்து மற்றவர்கள்கிட்ட அன்பு பாராட்டணும் என்பது சொல்லப்பட்ட விஷயம். எப்போதுமே குடும்பத்தினரோ நண்பர்களோ உறவினர்களோ அன்புக்குரியவர்கள் அவங்கக்கிட்ட நம்ம எப்போதுமே ஒரு விரப்பு தன்மையோட முறைப்போட இருக்கக்கூடாது. எப்போதுமே அவங்ககிட்ட அன்பு பாராட்டணும். அவங்களோட கம்யூனிகேஷன் எப்போதுமே தொடர்புல இருக்கணும். நம்ம எங்கன்னா ரொம்ப தூரம் போனாலும் அவர்களோடு தொடர்பு கொள்ளும் நிலையில இருக்கணும். தொடர்பு கொண்டு அந்த நலம் விசாரிப்பது என்பதை நம்ம வாடிக்கையாக வச்சிருக்கணும். நமக்கு ஒரு மனம் சோர்வு என்பது ஏற்படும் போது இவர்களிடம் பேசும்போது நாம் ஒரு உற்சாகத்தையும் அன்பையும் நம்ம பெற முடியும். அதனால நாம் கொடுக்கும்போது தான் நாம் பெற முடியும். இப்போ நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் அவர்களிடமிருந்து நாம் அன்பை பெற முடியும். தக்க சமயத்தில் அவர்களுடைய அன்பு நமக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கடைசியா நாம் எப்போதுமே ஒரு மனநிலை என்பது மகிழ்ச்சியான மனநிலையை வச்சுக்கணும். இல்லைங்க எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, மகிழ்ச்சியான எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் வருத்தம் இல்லாமலையாவது நம்ம இருக்கணும். அப்படி இருக்கிற போது நம்மளுடைய மனம் மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களுடைய மனமும் மகிழ்ச்சி அடையும். நம்ம எப்போதுமே உம்முன்னு இருக்காம நாம செய்கிற சிறிய செயல்களை கூட நம்ம வெற்றி பெற்றவர்களாக நினைத்து அதில் ஒரு சின்ன சந்தோஷத்தை நம்ம பெறணும். நம்ம மனசை எப்போதுமே ஒரு சின்ன குழந்தை போல வச்சுக்கணும். குழந்தைங்க என்ன பண்ணும், சிறு சிறு குறும்புகளை செய்யும், ஓடும், ஓடி வரும். அதுங்க எப்போதுமே நம்ம திட்டனாலும் சிறிது நேரத்திற்கு மீண்டும் பழைய நிலைமைக்கு போயிடும். அடித்தாலும் சிறிது நேரம் அழுதுட்டு மீண்டும் பழைய நிலைமைக்கு போய் அது குறும்புகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது போல தான் நம்ம மனசையும் அப்படி குழந்தை போல பழக்கி வச்சுக்கணும்.
சின்ன சின்ன விஷயங்களை குழந்தைகள் ரசிப்பது போல நம் மனதும் ரசித்து குதூகலமாக இருக்க பழக்கணும். எப்போதுமே கடவுள் நம்மளை இந்த நிலை என்பது நல்ல நிலை, நமக்கும் கீழே பலர் அப்படின்னு நினைச்சு நம்ம நிலை நல்ல நிலை தான், கடவுள் நம்மளை இந்த நிலையில் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த நிலையே ஒரு அற்புதமான நிலையாக நமக்கு தந்திருக்கிறார். நமக்கு கீழே உள்ளவர்களை சிந்தித்து பார்க்கும்போது நம் நிலை உயர்ந்த நிலையாகத்தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள் மனதில் இப்படி நினைத்து நம் சந்தோஷத்தை பட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க அந்த 8 விஷயங்கள். இந்த 8 விஷயத்தை ஒவ்வொரு மனிதர்களும் அன்றாட வாழ்க்கையில கடைப்பிடிக்கும் போது தோல்வி என்பதே இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையான இந்த 8 விஷயங்களை வாழ்வில பலரும் மறந்துவிட்ட விஷயங்களாக தான் இருக்கும். இது நாள் வரை மறந்திருந்தாலும் இதற்கு பிறகாவது இந்த 8 விஷயங்களை முடிந்தவரை பின்பற்றி வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.